ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தபோது தஞ்சாவூரில் ஏ டி பன்னீர்செல்வம் உள்ளிட்ட சிலர் காந்தியடிகளை சந்தித்து, தமிழ்நாட்டில் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் பிரச்சனை இருக்கிறது, நீங்கள் அதை பற்றி தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது காந்தியடிகள் சொன்னார், நான் இதற்கு முன்பு வரும்போதெல்லாம் மயிலாப்பூரில் சீனிவாச ஐயங்கார் வீட்டு திண்ணையில்தான், தெரு திண்ணையில்தான் என்னை உட்கார வைத்து பேச வைப்பார்கள். இப்பொழுது என்னுடைய மனைவி அவர்கள் வீட்டினுடைய அடுப்புங்கரை வரை உள்ளே செல்கிறார் என்று காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கூறினார். ஆகவே சுயமரியாதை இயக்கம் தொடங்கி இரண்டே ஆண்டுகளில் தெரு திண்ணையில் சீனிவாச ஐயங்காருடைய வீட்டு தெரு திண்ணையில் உட்கார வைக்கப்பட்ட காந்தியடிகளை அவருடைய வீட்டுக்குள் அழைத்து சென்றது சுயமரியாதை இயக்க கொள்கையினுடைய தத்துவம். இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு சென்றிருக்கிறார். ஜெர்மனி, இங்கிலாந்து, ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திலே தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வைக்கின்ற வாய்ப்பை அவர் பெற்றிருக்கிறார். மாணவர்களிடையே பெரியாருடைய கொள்கை பரவுவதற்காக இந்த பெரியார் சமூக நீதி நாளை கொண்டாட கருத்தரங்கம், மாநாடுகள், கூட்டங்கள் என்று ஏற்பாடு செய்து நடத்த அறிவுறுத்தியிருக்கிறார். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தை காட்டிலும் முன்னேறி இருப்பதற்கு பெரியாரின் சுயமரியாதை இயக்கமும் அறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கிய திராவிட முன்னேற்ற கழகம், அதன் பிறகு கலைஞர் ஸ்டாலின் சாதனைகளை சாதித்துள்ளது. இது பெரியார் நூற்றாண்டில் பெரியாருக்கு கிடைத்த வெற்றி என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓரம் கட்டி அடைக்குது பேத பார்வை வேர்வை.